சேலத்திலிருந்து pollachi க்கு நைட் டிராவல் பிளான் பண்றீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. salem புதிய பேருந்து நிலையத்திலிருந்து டெய்லி நைட் 10:50க்கு pollachi க்கு நேரடி பேருந்து வசதி இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய தமிழக அரசு பேருந்து தினமும் salem புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 10:50க்கு பயணத்தை தொடங்கி சேலத்திலிருந்து பாலக்காடு போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில பட்டர்ஃபிளை பாலம் வழியா வைகுந்தத்துல இருக்க டோல்கேட் பகுதியை வந்தடையுது. சேலத்திலிருந்து pollachi போகக்கூடிய வழியில வரக்கூடிய முதல் டோல்கேட் இதுதான். வைகுந்தம் டோல்கேட் பகுதியிலிருந்து பவானி பைபாஸ் சித்தோடு வழியா 63 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் விஜயமங்கலம் டோல்கேட் பகுதியை வந்தடையுது. விஜயமங்கலம் டோல்கேட்ல இருந்து 2 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இடது பக்கம் திரும்பி திருப்பூருக்கு ஊத்துக்குழி வழியா டிராவல் பண்ணி 1:15க்கு திருப்பூர் பேருந்து நிலையத்தை வந்தடையுது. salem புதிய பேருந்து நிலையத்துல 10:50க்கு கிளம்ப நம்மளுடைய pollachi பேருந்து 1:15க்கு திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தை வந்தடையுது. திருப்பூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற புதிதாக கட்டப்பட்ட பழைய பேருந்து நிலையத்துல ஒரு 15 நிமிஷம் டீ பிரேக்காக நிறுத்தப்படுது. திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் அவினாசி, ஈரோடு, காங்கயம், பல்லடத்துக்கு மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு. பழைய பேருந்து நிலையத்துல ஒரு 15 நிமிட இடைவேளைக்கு அப்புறம் சரியா 1:30க்கு மறுபடியும் நம்முடைய பயணம் ஸ்டார்ட் ஆகுது. திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துல 1:30க்கு கிளம்புற பேருந்து பல்லடம் வழியா காமநாயக்கன் பாளையம், சுல்தான்பேட்டை, காட்டம்பட்டி, நகமம், புளியம்பட்டி, மகாலிங்கபுரம் வழியா சரியா அதிகாலை 3 மணிக்கு pollachi பேருந்து நிலையத்தை வந்தடையுது. salem பேருந்து நிலையத்துல 10:50க்கு கிளம்புற இந்த பேருந்து 2 டோல்கேட்டுகளை கடந்து திருப்பூர் வழியா 190 கிலோமீட்டர் கடந்து 4 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் pollachi பேருந்து நிலையத்தை வந்தடையுது. சேலத்திலிருந்து pollachi க்கு பேருந்து கட்டணமா ஒரு நபருக்கு 150 ரூபாய் வசூலிக்கிறாங்க. இந்த மாதிரியான டிராவல் இன்ஃபர்மேஷன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்க்கு மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.